Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமான ஒரு பிக் அப்டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்கீம்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அந்த ஸ்கீம் அந்த ஸ்கீமோட ஒரு புதிய அறிவிப்பு வந்திருக்கு, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஸ்கீம் ஏற்கனவே நடைமுறையில் தான் இருக்குது. சில பேர் இதனால் பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதில் என்ன புதிய அறிவிப்பு வந்திருக்குன்னா, இந்த வருடத்திற்கான பட்ஜெட் தாக்குதல் அப்போ இதுக்காக பதிமூணாயிரத்தி எட்நூத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இதில் என்னெல்லாம் புதுசாக இருக்குது, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸும் நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இதுவரையும் ஒன்னே கால் கோடி மகளிர் பயனடைந்திருக்காங்க. இப்போது புதுசாக பத்து லட்சம் மகளிர்களுக்கு இந்த திட்டத்தில் இணைய வாய்ப்பு கிடைக்க போகுது. இதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு பட்ஜெட்டில் புதிதாக நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இந்த திட்டத்தில் இணையணும்னா April-May மாதங்களில் புதிய விண்ணப்பிக்கு விண்ணப்பங்கள் வரும். ஸோ அப் அந்த டைமில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும். அதை நீங்கள் வாங்கி அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து அதுக்கு என்ன ஆவணங்கள் ச சப்மிட் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த திட்டத்தில் நீங்களும் சேரலாம். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பற்றின தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக கல்யாணம் ஆனவங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க இது வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்கிற ரேஷன் கார்டு வச்சு தான் வருது. ஸோ புதிதாக கல்யாணமான மகளிர் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் ரேஷன் கார்டு இருக்கிறவங்க, போன வாட்டி இந்த திட்டம் அறிவிச்சப்போ ரேஷன் கார்டு இல்லாமல் இருந்திருக்கலாம், இப்போ அவங்களுக்கு கிடச்சிருக்கலாம். ஸோ அவங்க அவங்க இந்த டைம் இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நகராட்சி பகுதியில் வேலை செய்யும் பெண்கள், அப்புறம் முன்பு விண்ணப்பம் ரிஜெக்ட் ஆனவர்கள். இது நிறைய பேருக்கு ஆயிருக்கு, ஏற்கனவே அப்ளை பண்ணி சில ரீசன்ஸ்னால ரிஜெக்ட் ஆயிருக்கும். ஸோ அவங்க இந்த டைம் திரும்பவும் கரெக்டான சா சான்றிதழ் இதெல்லாம் வச்சு அப்ளை பண்ணலாம். முக்கியமாக நம்ம என்ன சான்று வைக்கணும்னா வருமான சான்று. அதுதான் இந்த திட்டத்துக்கு ரொம்ப முக்கியம், ஆண்டு வருமான சான்று. அதை இதை வந்து அதை நீங்கள் ரெடி பண்ணி இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஸ்கீம் வரும்போது அது அதை அப்ளை பண்ணும்போது கொடுத்துடலாம். இந்த திட்ட திட்டத்தில் ஒரு மாதத்துக்கு ரூபாய் ஆயிரம் பெண்களின் வங்கி கணக்குக்கு நேரடியாக வரவு வைக்கப்படும். இதுவரை பதினெட்டு தவணைகளாக வந்திருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரொம்ப நெருக்கத்துல இருக்கிறதுனால இந்த திட்டத்துக்கு மேலும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை என் எப்போ வருதுன்றதை நாங்கள் எங்கள் சேனலில் சொல்கிறோம் அந்த அப்ளிகேஷன் பற்றி. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க please subscribe ChennaiFix channels. And இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.